நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சியின் இந்த ஆண்டுக்கான முதல் நகர்மன்ற கூட்டம் நகர்மன்ற தலைவர் வாணீஸ்வரி தலைமையில் உதகை நகராட்சி துணைத் தலைவர் ரவிக்குமார், நகராட்சி ஆணையர் கணேசன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் 36 வார்டு பகுதிகளிலும் மேற்கொள்ள வேண்டிய அடிப்படை வசதிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தில் பேசிய நகராட்சி துணைத் தலைவர் ரவிக்குமார், நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நெடுஞ்சாலைத்துறையினர் நகராட்சி நிர்வாகத்தை சிறிதளவும் மதிப்பதில்லை எனவும், காந்தல் முக்கோணம் பகுதியில் அனைத்து குடிநீர் குழாய்கள் மற்றும் கழிவுநீர் கால்வாய்களை நெடுஞ்சாலைத்துறை சேதப்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார். இதுகுறித்து நகராட்சி நிர்வாகம் சார்பில் நெடுஞ்சாலைத்துறையிடம் முறையாக கலந்து ஆலோசித்து உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேசினார். தொடர்ந்து பேசிய நகர்மன்ற உறுப்பினர் ஜார்ஜ், நகராட்சி மாதாந்திர கூட்டத்திற்கான மினிட்ஸ் ஒரு நாளுக்கு முன்னதாகவே வழங்கப்படுவதாகவும், இதனால் அதில் இடம்பெற்றுள்ள தீர்மானங்கள் குறித்து கவுன்சிலர்களுக்கு தெளிவாக அறிந்து கொள்ள முடியாத நிலை ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். அவசர கதியில் டெண்டர் உள்ளிட்ட முக்கிய தீர்மானங்களுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டிய சூழல் உருவாகி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இதனால் இக்கூட்டத்தில் நிறைவேறப்படவுள்ள சில முக்கிய தீர்மானங்களை ஒத்திவைத்து அடுத்த கூட்டத்தில் விரிவான விவாதத்துடன் நிறைவேற்ற வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்தார். கூட்டத்தில் பேசிய நகர்மன்ற உறுப்பினர் முஸ்தபா, முதலமைச்சர் mkstalin அவர்களின் உத்தரவின் பேரில் நகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் வார்டு சபை கூட்டங்கள் நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். இக்கூட்டங்களில் பல்வேறு அடிப்படை வசதி பணிகளை நிறைவேற்றுவது தொடர்பாக எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் நகராட்சி நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். அதில் குறிப்பிடப்பட்ட முக்கிய பணிகளுக்கு உடனடியாக டெண்டர் விட்டு வரவிருக்கும் தேர்தலுக்கு முன்பே பணிகளை தொடங்க வேண்டும் என்றும், அனைத்து வார்டுகளுக்கும் சமமாக பணிகளை ஒதுக்கி செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த கூட்டத்தில் நகர்மன்ற உறுப்பினர்கள், அந்தந்த துறை அதிகாரிகள், நகராட்சி துப்புரவு மேற்பார்வையாளர்கள் கலந்து கொண்டனர்.
சார் உங்கள்கிட்ட சொல்ல ஒரு வார்த்தை சொல்லிங்கன்றாப்புல. இருங்க, நான் பேசி 2 நாள் கழிச்சு அதுக்கு நான் என்ன சொன்னேன், சார் எனக்கு நீ பேச வேண்டிய அவசியமே இல்லை, நான் சொன்ன ஏரியாவுக்கு போட்டு கொடுங்க. அவருக்கு என்னென்ன ஆள் முகமே தெரியாது. ஜேசிபி பெர்மிஷன் வாங்கி கொடுத்தேன் பழைய 4வது வார்டில். எல்லா தண்ணி லாரிக்கு நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கிறேன் சார், வார்டில் வேலை நடந்தால் போதும்னு. அதையே செய்யாது சார். மேலாக மேய்ச்சி கேள்வி, அதுக்கு என்ன பதில் சார்? மேலே கான்கிரீட் போட்டு விட்டு போனதுக்கு இப்போ என்ன அது பதில்? இப்போ அந்த அம்மா பார்த்தாங்க போன டைம், போன கவுன்சில் முடிஞ்சோடனே அடுத்த நாள் இந்த அம்மா வந்தாங்க. பார்த்த உடனே ஏற்கனவே கான்கிரீட் போட்டதுக்கு மேலே கலவை போட்டு விட்டுக்கிறீங்க, இதுதான் செய்கிற முறையா? நம்ம இங்கே பேசணும் சார். ரோடு வந்து அந்த மேடம் வந்து பார்த்தாங்க. பார்த்த உடனே அவங்க காமிச்சிட்டேன் சார், ஏற்கனவே கான்கிரீட் இருக்கிற ஏரியாவில் கலவை போட்டது உண்மையிலேன்னு இவங்க பார்த்துட்டாங்க. அப்போ உடனே 2 நாள் அந்த கான்ட்ராக்ட்கார் ஃபோன் பண்ணாருங்க. சார் நம்மகிட்ட சொல்லுங்க பண்ணி தரேன்னு சொன்னாங்க. லாஸ்ட் இன்ன வரைக்கும் ஆச்சு சார். அவர்கிட்ட ஒரு வார்த்தை நான் பேசணுங்களாமா பேசி சொன்ன அந்த கான்ட்ராக்ட்காரர் 2 நாள் கழிச்சு சொன்னா அப்படி இன்ன வரைக்கும் செய்யலைங்க சார். அந்த இடத்துல சார் வேணா நம்ம கூட்டு போய் காமிச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட 2 அடி டெப்த். ஏற்கனவே குழந்தை போய் சைக்கிள் அப்படியே விழுந்து முட்டியெல்லாம் தேஞ்சிச்சுங்க. திரும்ப இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு கீழே அது இன்ன வரைக்கும் அவங்க செய்யல சார்.
பண்ணி போய் சீல் வைக்கிறாங்க, எல்லாம் நடக்குது, பிடிக்குது. இது என்ன நடக்குது, யார் பண்றா, இது நம்ம அதிகாரத்தில் இருக்குதா அவங்க அதிகாரத்தில் இருக்கான்றது நமக்கு சரியா தெரியல. அதே நேரத்துல ஒரு பக்கம் போய் சீல் வைக்கிறோம், ஒரு பக்கம் அத்துமீறுதுன்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கிறோம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நீங்க இந்த ஃபன் சிட்டிக்கு முன்னால பாத்தீங்கன்னா பூரா மூணாமே மூணு மூணு ground first second, ground first second. எப்படி இதுக்கு அனுமதி, யார் இதுக்கு அனுமதி, எப்படி நடக்குது இது? ஆமா, சுடுகாடு ஓட்டுன மாதிரி வந்து எப்படி அதை நம்ம அளந்துதான் நம்ம பாக்குறோமா? இந்த சின்ன சின்ன இடத்துல எல்லாம் அடுத்த நிமிஷமே போய் நிக்கணுமே. இந்த மாதிரி தொடர்ந்து அங்காட்டு இல்ல, நீங்க அந்த மாதிரி பல இடத்துல, அந்த மாதிரி பல இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து அத்துமீறல் வந்து நடந்துட்டு இருக்குது. பெருமைக்கு சொல்றது சார், பெருமைக்கு சொல்றது இல்ல, இந்த ஆணையாளர் வந்ததுல இருந்து இப்ப இருக்கிற டீம் நம்ம கூப்பிட்டா உடனே அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ்.
சார், சப்ஜெக்ட் நாம வச்சுட்டோம், டெண்டர் தான் பிரச்சனையே.
ஒரு முக்கியமான ஒரு சாலையில வந்து டிரைனேஜ் உடைஞ்சிருச்சு, குடி தண்ணீர்ல பிரச்சனை இல்ல, எனக்கு வந்து இந்த இடத்துல நமக்கு நீங்க வந்து இதை வெட்டி தந்தே தீரணும். அன்னைக்கு 6 மணிக்கு இந்த அம்மாவுக்கு போன் பண்றோம், உடனே எடுத்தாங்க, வந்தாங்க, ஸ்பாட்ல வந்துட்டாங்க.
நல்லா உங்க யங், நல்லா யங் டீம், நல்ல டீம்.
நம்ம 6:30 மணிக்கு ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி டீமை பத்தி நம்ம குறையே இல்லை.
நேற்று 6:05க்கு பஸ் ஸ்டாண்டில் நிறுத்தினாங்க நேற்று காலையில்.
அதை இணைந்து நீங்க வந்து நீங்க கைட்னஸ் பண்ணி நமக்கு வந்து நீங்க வந்து வார்டுல இருந்து நம்மளை வந்து நீங்க
ஆனா என்ன திட்டுறாங்களே.
அந்த மாதிரி திட்டல சார், அந்த மாதிரி நன்றி சொல்றேன். இன்னைக்கு 6 மணி 5 நிமிஷத்துக்கு அங்கே நிற்கிறாங்க காலையில்.
ஆச்சுங்களா சார்? அதனால சார் இப்ப மாவட்ட நம்ம வந்து இந்த எனக்கு என்னுடைய ஃபீலிங், நாம ஒரு 2-3
தயவுசெய்து சொன்னது என்ன இருந்தாலும் ஒரு கடை வந்து அதை கொடுத்துன்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்கா, நானும் கேட்டிருக்கேன். அது கொடுத்தா அது உதவியா இருக்கும். ஏன் சார் உருது ஸ்கூலில் வச்சுட்டு இருக்கேன் நம்ம, அதை பண்ணி கொடுங்க. நீங்களே
சேர்மனுடைய வார்டுல அதே
கூட்டிட்டாங்க நம்ம கீதா வடக்கு. ஒரு பெருமழை அடிச்சா என்ன பாதிப்பு என்ன ஏற்படும்னா எல்லா தண்ணியும் காந்தல் பகுதி ரோட்டுக்கு வந்துருங்க, பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்.
பேசினாங்க மேடம், என்கிட்ட பேசினாங்க. ஹைவேஸ்
தயவுசெய்து நீங்க வந்து பார்த்து அது ஒரு தீர்வு பண்ணி.
இல்ல பேசிட்டோம், நான் ஹைவேஸ் பேசிட்டோம்.
இருந்த ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு சமூகமே வந்து மிகப்பெரிய ஒரு சாக்கடையில நடந்துட்டு இருந்த ஒரு பிரச்சனைக்கு துரிதமா நடவடிக்கை எடுத்து தண்ணியை நிறுத்திட்டீங்க.
என் வார்டுல சாக்கடையா ஓடிட்டு இருக்கு சார், கண்டுக்க மாட்டாரு.
சந்தோஷம்.
நானே சொல்லக்கூடாதுன்னு பேசாம இருக்கேன்.
தண்ணியை நிறுத்திட்டீங்க, சந்தோஷம். அதை வந்து விரிவா செய்யறதுக்கு சப்ஜெக்ட் கொண்டு வந்திருக்கீங்க. இந்த ஸ்ட்ரீட் லைட்டிங் சார், ஒர்க்கரே இல்லை, பொருளும் இல்லை. கேட்கும் போதெல்லாம் வந்து ஆள் இல்லை, ஆள் இல்லை, ஆள் இல்லை, இதை தான் சொல்றாங்க.
ஆள் இல்லைன்னா சொல்லுங்க.
இல்ல, அது நிதர்சனமும் சார். அவங்க இப்ப உங்ககிட்ட ஏதாவது மாத்தி சொல்லுவாங்க.
கொசுல இருந்து ஏஞ்சி போது ஆள் இல்லைன்னா
உண்மை வந்து பிரைவேட் ஒர்க்கர்ஸ் வர்றதில்லை.
ஏப்பா?
கேட்டா இது ஏற்கனவே செஞ்சதுன்றாங்க.
24 மெயின்டெனன்ஸ் வேலை செஞ்சு முடிச்சுட்டு
தெரியும் மெயின்டெனன்ஸ் தான் எங்களுக்கு தெரியும்.
ஒரு சின்ன விளக்கம், ஒரு சின்ன விளக்கமா.
மெயின்டெனன்ஸ் எங்க நடக்குதுன்னு தெரியல.
இன்னைக்கு காலையில நான்
ஒருத்தருக்கு 25 லட்சம் ரூபாய் 36 வார்டு கொடுத்துருக்கீங்க.
நான் கவுன்சிலர் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ரூபாய்க்கு வந்து எல்இடி வச்சிருக்கேன்.
36 வார்டு செய்யுங்க. அவர் எதுவும் செய்யல.
ஹெச்எம்பி பைப் போட்டோம்ல இப்போ.
ஏய்மா, ஒரு நிமிஷம். அம்மா, ஒரு நிமிஷம். நான் கவுன்சிலர் போது 1 கோடி ரூபாய்க்கு வந்து 20 லட்சம் 5 ரூபாய் டெண்டர் வச்சிருக்கேன். எது யூனிட் மட்டும் வேற எங்கேயும் வேண்டாம் எனக்கு தெரியும்.
அன்னைக்கு ஏ கிட்ட
நான் என்ன சொல்றேன் சார், உங்களுக்கு தெரியாம தவறு நடக்கூடாது நான் சொல்றேன்.
இல்ல இல்ல, அன்னைக்கு நான் என்னமா சொன்னேன், மெயின்டெனன்ஸ்க்கும் புது பைப் எல்லாத்துக்கும்.
அந்தந்த வார்டு எல்லாமே எழுதி வச்சிருக்கேன். போட்டோஸ் என்கிட்ட.
இப்ப நாம 84 கோடி ரூபாய் கொடுத்துட்டாங்கன்னா இந்த பிரச்சனை வராது. கவர்மெண்ட்ல நாமளும் இதோட 2 3 டைம் கொடுத்தாச்சு, வரமாட்டேங்குது.
சார், நீங்க பிளம்பர்ஸ் கிட்ட சொல்றீங்க சார், எதுவுமே என்னுடைய காதுல வரதில்ல சார். கவுன்சிலர் சொல்றது பிளம்பர்ஸ் என்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாங்க.
நீங்க
கொடுத்தீங்க சார், இந்த பைப் லைன் போடுறதுக்கு உங்க சார்பாகவும் டிஎஃப்ஓ சார்பாகவும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். ஏஐ நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு சார். அது போட்டு கொடுத்தா கடைசியில் என் மேலே கேஸ் போட்டாங்க. நான் சொல்லிக்கிறேன் சார், போட்டு கொடுத்தாரு. அதே மாதிரி சார், இந்த பட்பயிர் ரெண்டாவது வார்டு, விசி காலனி ரெண்டாவது வார்டு, புலிசோலையோ ரெண்டாவது வார்டு, பாரதி நகர் ரெண்டாவது வார்டுனா எட்டாவது வார்டுக்கு எந்த வார்டு ரோடு?
டீலிமிட்டேஷன் பிரச்சனை.
இல்ல கேட்கிறேன். பட்பயிறு ரெண்டாவது வார்டு வருது, விசி காலனி ரெண்டாவது வார்டு வருது, புலிச்சோலை ரெண்டாவது வார்டு, பாரதி நகர் வந்து விசியை வந்து தார் ஊத்த வந்து நிறுத்தினார். அப்ப எனக்கு எந்த வார்டு எது ரோடு?
சார், எல்லாத்துலயும் பட்பயிறு ரெண்டாவது வார்டுன்றாரு, விசி காலனி ரெண்டாவது வார்டுன்றாரு.
சார், நான் கேட்கறது உங்கள்ட்ட கேட்டேன். அவங்க கேட்டாங்கன்னா பிரச்சனை தான் பண்ணுவேன். நான் பிரச்சனை பண்ணுவேன்னா அவங்க எல்லா இடத்துலயும் அவங்களே வந்து
அதை ஒரு நாள் நம்ம பேசிக்கலாம்ப்பா உங்களுக்கு ரெண்டு
அண்ணா, நான் கேட்டது
இப்போ பார்த்தீங்கன்னா சார், சாதாரணமாக நம்ம வந்து ட்ரைனேஜ் அடைச்சிக்கிச்சுன்னா கவுன்சிலரு, தண்ணி வரலன்னு சொன்னால் கவுன்சிலரு, லைட் எரியலன்னு சொன்னால் கவுன்சிலரு, இதுக்கெல்லாம் கவுன்சிலரு. ஒரு சின்ன வீடு கட்டிக்கணும், மராமத்து பண்ணிக்கணும், ஒரு அப்ரூவல் கொடுங்கன்னு சொல்லி கேட்க போனால் அது நம்மகிட்ட இல்லை, அது வந்துட்டு மாவட்ட நிர்வாகத்திட்ட. இதுதான் இப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் இப்போ சீல் வைக்கிற பொறுப்பையும் அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. பூரா சீல் வைக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. சட்டப்படி 217J acting படி முறைப்படி அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். ஏன் முறை தவறி கட்டியிருக்கீங்கன்னு, ஏன் முறை இல்லாமல் கட்டியிருக்கீங்கன்னு அவங்க சரியான விளக்கத்தை 30 நாளில் கொடுக்கணும். அப்படி கொடுக்க தவறிட்டா 15 நாள் நோட்டீஸ் கொடுக்கணும், அப்புறம் ஒரு வாரம் நோட்டீஸ் கொடுக்கணும், அப்புறம் 24 மணி நேரம் நோட்டீஸ் கொடுக்கணும், அப்புறம் தான் சீல் வைக்கணும். இது எடுத்தேன் கவிழ்த்தேன்னு திடுதிப்புன்னு போய் எல்லா கட்டடத்துக்கும் சீல் வைக்கிறேங்கிறது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. இது எலெக்ஷன் நேரம், தேர்தல் நேரம். 4-4.5 வருஷம் விட்டுட்டு கடைசியாக 6 மாதம் எலெக்ஷனுக்கு 2 மாதம் இருக்கிற நேரத்தில் போய் சீல் வச்சா கட்டட உரிமையாளர்கள் என்ன நினைப்பாங்க, இதனுடைய நிலை தான் என்ன? நம்ம ஒரு ஒன் டைம் செட்டில்மெண்ட் பண்ணி கொடுங்க, ஒட்டு மொத்தமாக இந்த கட்டடத்துக்கு ஒரு தீர்வு ஏற்படுத்தி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல சீல் வைக்கிறதுங்கிறது ஒரு அபத்தமான விஷயம். எதுவாக இருந்தாலும் நகராட்சி நிர்வாகத்திட்ட கேட்டு செய்யணும். நகராட்சியுடைய நாலேஜே இல்லாமல் போய் சீல் வைக்கிறேங்கிறது எப்படின்றது நமக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர்னு சொல்லி வாக்காளர் சீரமைப்பு பணின்னு நடத்துனாங்க. இதுக்கு முறைப்படி செலவு பண்ண வேண்டியது யாரு? தேர்தல் ஆணையம் பண்ணும், தேர்தல் ஆணையம் பண்ணும், அரசு பண்ணணும். அதுக்கு 12 லட்ச ரூபா நம்ம நகராட்சி தரோம். இது மலர் கண்காட்சி வருது எப்பொழுதுமே, தற்காலிக கழிப்பிடம், குடிநீர் வசதி ஏற்படுத்தி தரது யாருன்னா உதகை நகராட்சி. ஆனால் இந்த உதகை நகராட்சிக்கு அதன் மூலியமா 10 பைசா வருமானம் இருக்கான்னா கிடையாது. ஒன்லி மக்களுடைய வரி பணத்தை வாங்கி நம்ம சுற்றுலா பயணிகள் வரத்துக்கும் மற்றதுக்கும் எல்லாத்துக்கும் செலவு பண்ணிட்டு இருக்கோம். அதிலிருந்து நமக்கு ஏதாவது கிடைக்குதான்னா எந்த விதமான வருவாயும் கிடையாது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இத்தனைக்கும் நம்ம ஒத்துழைச்சு எல்லாமே செஞ்சிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல எல்லா கட்டடங்களுக்கும் நம்ம சொல்றது குறிப்பிட்ட சில கட்டடங்களுக்கு சீல் வைக்கிறாங்க, குறிப்பிட்ட சில கட்டடங்களுக்கு சீல் வைக்கிறது இல்லை. அது ஏன் அப்படி? இது எந்த விகிதாச்சார அடிப்படையில் இது நடந்துட்டு இருக்கு?
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிக்கூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.